நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. மெத்த கூத்தாடி கூத்தாடி பொட்டுடை தாண்டி.
ஊருக்குள் ஓர் ஆண்டி பசிக்கும் போது கால் போன போக்கில் ஊரிலுள்ள சில வீடுகளில் பிச்சை எடுத்து உண்பான். பொதுவெளிகளில் நேரம் காலமின்றி படுத்து உறங்குவான். ஆண்டி ஒரு நாள் ஊரிலுள்ள கோயில் நந்தவனத்துக்குள் புகுந்து விடுகிறான். கோயிலில் நந்தவனம் அமைத்து வண்ண வண்ணமான மலர்களை தரும் செடிகளை நட்டு வளர்க்கிறான். அவற்றின் வாசனையை ஆர்வமுடன் முகர்கிறான். இந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினால் என்ன என்ற எண்ணம் அப்போது அவனுக்குள் எழுகிறது. உடனடியாக ஊருக்கு வெளியிலுள்ள குயவனின் வீட்டுக்குச் செல்கிறான். ஒரு தோண்டி வேண்டும் எனக் கேட்கிறான். குயவனோ தோண்டியின் விலை 2 அணா காசு கொடுத்தால் உனக்கு தோண்டி தருவேன் என்கிறான். ஆண்டியிடம் காசு இல்லை. ஆனாலும் அவன் தன் முயற்சியை மட்டும் விடவில்லை. குயவனின் மனம் ஒரு நாள் இறங்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து பல மாதங்கள் அவன் குயவனிடம் செல்கிறான். வெறுங்கையோடு திரும்பி வருகிறான். இந்த கதை பல மாதங்கள் நடக்கிறது. அதன் பின் ஆண்டியின் முயற்சிக்கு ஒரு நாள் வெற்றி கிடைக்கிறது. குயவன் அவனின் நோக்கத்தை புரிந்து கொள்கிறான். இறைவனின் நந்தவனத்துக்கு நீரூற்றத்தானே ஆண்டி தன்னிடம் தோண்டி கேட்கிறான் என நினைத்து மகிழ்ச்சியுடன் அவனிடம் ஒரு தோண்டியை எடுத்துக் கொடுக்கிறான். ஆண்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. தோண்டியை தலையில் வைத்து ஆடிக்கொண்டே நந்தவனத்துக்கு வருகிறான். நந்தவனத்துக்குள் வந்து அங்கிருக்கும் குளத்தில் செடிகளுக்கு நீரெடுக்கலாம் என நினைக்கும்போது தோண்டி கைதவறி கீழே விழுந்து உடைகிறது. ஆனால் தோண்டி விழுந்து உடைந்துவிட்டதை பார்த்து ஆண்டி ஆழவில்லை. ஓர் ஆணும் பெண்ணும் இறைவனை வணங்கினர். அவர்களின் வேண்டுதலுக்கிணங்கி ஒரு குழந்தையை இறைவன் கொடுத்தார். அக்குழந்தையை பராமரிக்க மறந்து அதன் தந்தை ஆடியாட்டத்தால் அந்த குழந்தை இறந்துவிட்டது. எனவே இந்த உடல் அழிகின்ற தன்மை உடையது என்று உணர்ந்து இறைவனை வணங்க வேண்டும். 10 மாதம் இத்தவம் செய்து பெற்ற தோண்டி என்பது குழந்தை. ஆண்டி என்னும் மனிதன் ஆடும் கூத்துதான் இந்த மானுட வாழ்வு. தோண்டியை போட்டு உடைத்தல் என்பது வாழ்க்கையின் முடிவு. இந்த உடல் நலமாக உள்ளபோதே ஆன்மா கடைதேறும் வழியை தேட வேண்டும் என்பதே உட்பொருள்.